Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய பொதுக்குழு வானரகத்தில் கூடி கலைந்திருக்கிறது. இந்த பொதுக்குழுக்குள் ஒரு புதுக்குழு, இந்த பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிற பொழுதே புதுக்குழுவும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த புதுக்குழு எப்படியாவது edappadi யை பிஜேபி பக்கம் தள்ளி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பொதுக்குழுவுக்குள் நடந்த புதுக்குழு. தங்கமணி, velumani, வீரமணி, விஜயபாஸ்கர் இவர்கள் பல ஆயிரம் கோடியை மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் மீது ஒரு வழக்கும் இல்லை. திமுகவே வழக்கு போடலை, திமுகவுக்கே கட்டி கொடுத்தாச்சு. திமுகவுக்கே லஞ்சத்தை கொடுத்து தன்னுடைய பணத்தை, கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றி கொண்ட நபர்கள் தான் இவர்கள். இங்கே திமுகவை கட்டி கொடுத்தாச்சு, மேலே பிஜேபியும் வழக்கு போடலை, திமுக வழக்கு போடலை. அடுத்து 20,000 கோடி 1 லட்சம் கோடி திருடுவதற்கு தயாராகி விட்டார்கள். 26 தேர்தல், இந்த தேர்தலுக்கு velumani, தங்கமணி, வீரமணி, விஜயபாஸ்கர், தமிழ்நாட்டினுடைய கேதன் தேசாய் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு ஒரு பவுனை கொடுத்துட்டார். இவர்களெல்லாம் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவினர். ஏன்னா பல ஆயிரம் கோடி திருடியாச்சு. உயிர்காக்கும் மருந்திலே திருடிய நீங்கள் விஜயபாஸ்கர், அவருடைய மாடு வாடி வாசலில் 10 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறார். மாடு விழுந்து அங்கேயே சாவுது. 2 மாடு விழுந்து சாவுது. எவ்வளவு பாவம் பண்ணியிருப்பார் நீங்களே பார்த்துங்க. உயிர்காக்கும் மருந்து, இந்த 8 கோடி மக்களுடைய உயிர்காக்கும் மருந்திலேயே போலி மருந்து. 20,000 30,000 கோடி ரூபா. ஒரு பினாமி ஒருவன் நேராக காரில் மோதி மரத்தில் மோதி ஸ்பாட்லேயே சாவுறார். பல கோடி பினாமி எங்கே இருக்குன்னே தெரியல. விஜயபாஸ்கருடைய துறையில் 10 பிஏக்கள், அத்தனை பேரும் டெய்லி 2 கோடி திருடி கொடுக்கணும். இப்படி பல ஆயிரம் கோடி, பல ஆயிரம் கோடியை சேர்த்து கொண்ட விஜயபாஸ்கர் தன்னுடைய அந்தப்புற நாயகி ஐடிசி பார்க்கில் பர்மனன்ட் ரூம், அந்த அம்மா தான் இவருடைய பணத்தை தங்கமாக மாற்றுகிற ஒரு புரோக்கர். ஐடிசி பார்க்க ஒரு நாளைக்கு 20,000 ரூபா வாடகை. அந்த அம்மாவுக்கு வருஷ கணக்காக ரூம் அங்கே தான். இவரை ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு நேரடியாக டென்ஷன் ஏறிச்சு, சுகர் பிபி ஏறிச்சுன்னா நேராக ஐடிசி பார்க் போயிடுவார். ஏறக்குறைய பல வருடங்கள் ஐடிசி பார்க்கில் அந்த அம்மாவுக்கு ஆக பிஜேபி என்ன நினைக்குது என்று சொன்னால், எப்படியாவது edappadi யை வருகிற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் edappadi என்ன நினைக்கிறாரு? பிஜேபியோடு கூட்டணி வைத்தால் நமக்கு 17% வாக்கை உடனடியாக திமுக பக்கம் தள்ளிவிட வேண்டி வரும்னு அவர் நினைக்கிறார். மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு எடுத்து கொண்டு போன கல்வியை மீண்டும் வேணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கார். இப்படி பல தீர்மானங்கள் நாம் கே வாஸ், அதாவது சம்பிரதாயத்துக்காக போடப்படுகிற தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களில் எதையும் அடுத்த நாள் கேட்டால் மறந்துடுவான். என்னையா தீர்மானம் மத்திய அரசை நோக்கி, திமுக அரசை நோக்கி தீர்மானம்? பொதுக்குழு உறுப்பினர் 2500 பேர் கூடியிருக்காங்க. 2500 பேரில் ஒரு 250 பேருக்கு இந்த பொதுக்குழு என்னென்னு கேட்டால் பொதுக்குழுவை பற்றி விவரித்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேச சொன்னால் பேச தெரியாது. ஏன் அது என்னன்னே தெரியாது. திமுக அண்ணா திமுக ரெண்டுமே பொதுக்குழு தீர்மானங்கள் இப்படி தான் இருக்கும். ஆக பிஜேபி எப்படியாவது இந்த நபர்களை வைத்து edappadi க்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து அவர்கள் எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் பிஜேபி அதிமுக கூட்டணியை உருவாக்கிவிட வேண்டும் என்று பிஜேபியினுடைய அழுத்தத்தை செயல்படுத்துகிற இந்த குழு தான் புதுக்குழு. இது பொதுக்குழு, இது புதுக்குழு. இந்த புதுக்குழுவை edappadi எப்படி முறியடிக்கப் போகிறார்? திமுகவை எதிர்ப்பதின் மூலம், பிஜேபியை எதிர்க்காத கள்ள மௌனத்தின் மூலம் எப்படியாவது 26 அரசியலுக்கு அதிகாரத்துக்கு வந்துவிட வேண்டும். இதுதான் edappadi யினுடைய திட்டம். இந்த திட்டத்தின்படி நீங்கள் சம்பிரதாயத்திற்காக பொதுக்குழு தீர்மானங்கள், இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷனுக்கான அங்கீகாரத்துக்கான பொதுக்குழு முடிஞ்சு போச்சு. 24ஆம் ஆண்டு பொதுக்குழு சட்டபூர்வமாக சம்பிரதாயபூர்வமாக தேர்தல் ஆணையத்திற்கு நடக்கப்பட்டு 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் தனக்கு ஆதரவு இருக்கிறது என்று அந்த வழக்குக்காக ஒரு அத்தனை பேரிடமும் கையெழுத்து பெறப்பட்டு தேர்தல் ஆணையத்திடமும் உயர்நீதிமன்றத்தில் ரெட்டை இலை யாருக்கு என்கின்ற பிரச்சனையில் நேரடியாக கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்? 5 பொதுக்குழு உறுப்பினர்களை கூட திரட்ட முடியாது. யாருக்கும் சிங்கிள் டீ கூட வாங்கி கொடுக்காத ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஒருவரும் இல்லை, அரசியல் அனாதை. ஆனால் அவருக்கு வழக்கு போடுவதற்கு பிஹெச் pandiyan உடைய மகன் மனோஜ் பாண்டியன் இருக்கார், வழக்கை போடுவார். ஆனால் இந்த வழக்கு போடுவதோடு மட்டும் நீங்கள் வெற்றி பெற்றப்பட முடியாது. பொதுக்குழு உறுப்பினர்கள் 300 பேர் இருந்தால் உங்களுடைய கதையே வேறு, 500 பேர் இருந்தால் அதை விட கதையே வேறு, 1000 பேர் இருந்தால் edappadi இறங்கி வந்துடுவார்.
இந்த நிலைமை இருக்கான்னா இல்லை. ஏன்? edappadi 2500 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு நீங்கள் ஆளுக்கு 3 முதல் 5 லட்சம் ரூபா கொடுப்பதற்கு தயார். ஆனால் ஓபிஎஸ் ஒருவருக்கும் நீங்கள் சாதாரண டீ கடைக்காரர் ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டார். அப்புறம் எப்படி இந்த அதிமுக தொண்டை இருப்பான்? அதிமுக தொண்டை 76 எம்எல்ஏல 4 பேர் போக 72 பேர் edappadi யின் இருக்கிறார்கள். edappadi தான் அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற தீர்மானம் போடாத தீர்மானத்தின் மூலம் தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காகத்தான் கூட்டப்பட்ட இந்த பொதுக்குழு கூட்டம். பொதுக்குழு கூட்டத்தில் அத்தனை பேருடைய அந்த கூட்டத்தை பொதுக்குழுவினுடைய வலிமையை காண்பிப்பதன் மூலம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொதுக்குழுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், பிஜேபிக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், விஜய்க்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், அர்ஜுன் ரெட்டிக்கு ஒரு தும்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் இந்த பொதுக்குழு இவ்வளவு வலிமையாக நீங்கள் அதே திருமண மண்டபத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த பொதுக்குழு தீர்மானத்தின் மூலம் மீண்டும் 25இல் நான் மட்டும்தான் பொதுச் செயலாளர், நான் மட்டும்தான் சர்வாதிகாரி, நான் மட்டும்தான் ஜெயலலிதாவுடைய சாட்டையை சவுக்கை வைத்திருப்பேன், நான் மட்டும்தான் அதிமுகவுடைய இறுதி முடிவை எடுக்கக்கூடியவன். அத்தனை மாவட்ட செயலாளர்களோடு நான் தொடர்பில் இருக்கிறேன், நேரடியாகவே பேசுகிறேன். நீங்கள் முன்னாள் அமைச்சர்களுடைய சிண்டிகேட் என்னை ஒன்றும் செய்து விடாது. முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர் மாவட்ட செயலாளர்களை கட்டுப்படுத்த முடியாது. மாவட்ட செயலாளர்களை நான் கட்டுப்படுத்துகிறேன், ஒன்றிய செயலாளர்களை நானே கட்டுப்படுத்துகிறேன், நகர செயலாளர் நானே கட்டுப்படுத்துகிறேன். மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்கள் உற்றார் உறவினர் மச்சான் மச்சான் மாமன் மச்சான் யாருக்கு வேண்டாலும் நீங்கள் பதவியை கொடுத்து விடலாம். முன்னாள் மாவட்ட செயலாளர்களுடைய ஆதரவாளர்களை தூக்கி எறிந்து விடுங்கள். காரணம், இந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் என்னோடு நில்லுங்கள். இதுதான் இந்த பொதுக்குழுவின் மூலம் அவர் கொடுத்திருக்கிற சமிக்கை. முன்னாள் அமைச்சர்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு விட்டது, பறிக்கப்பட்டு விடும். இனிமேல் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் மாவட்ட செயலாளர்களை கட்டுப்படுத்த முடியாது. மாவட்ட செயலாளர்களை edappadi யே கட்டுப்படுத்தி கொள்ளுவார். இதற்காக கூட்டப்பட்டதான் இந்த பொதுக்குழு கூட்டம். அந்த நோக்கம் அவருக்கு மிக விரைவாக வெற்றி அடைந்து விட்டது. அது அந்த பொதுக்குழுவுடைய நோக்கம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அடுத்து ilayaraja உள்ள முருகி ஆண்டாளுக்கு, ஆண்டாளை சேவிப்பதற்கு, ஆண்டாளை மனமுருகி வழிபடுவதற்காக திருவில்லிபுத்தூர் சென்றார். எங்கே இருக்கு திருவில்லிபுத்தூர்? அதான் ஸ்ரீவில்லிபுத்தூர். வடமொழியான ஸ்ரீ திரு திரு எடுக்கப்பட்டு ஸ்ரீ மாற்றப்பட்டது. காஷ்மீரில் இருக்கக்கூடிய நகர் திருநகர், அது ஸ்ரீநகராக இந்திய பார்ப்பனர்களால் அங்கு உருவாக்கப்பட்டது. திருப்பெரும்பூர், ஸ்ரீபெரும்பூர், ஸ்ரீ ஸ்ரீமான், இதெல்லாம் பார்ப்பனர்களுடைய பாஷை, தமிழர்களுடைய பாஷை அல்ல. அப்போ திருவில்லிபுத்தூருக்கு என்ற ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நீங்கள் கருவறைக்குள் நுழைய முயன்ற இளையராஜா விரட்டப்பட்டிருக்கிறார், பிடித்து தள்ளிவிடப்பட்டிருக்கிறார். உள்ளே அவரை அனுமதிக்கவில்லை. காரணம், என்னதான் இசைக்கு ராஜாவாக இருந்தாலும், சிம்போனியாக இருந்தாலும் நீங்கள் தீண்டப்படாதவர், தீண்டப்படாதவர், ஒடுக்கப்பட்ட சாதி, உங்களுக்கு உள்ளே கருவறைக்குள் வருவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. இதுதான் விஞ்ஞானம் வளர்ந்த இந்த 21ஆம் நூற்றாண்டிலே அவருக்கு கொடுக்கப்பட்ட சமிக்கை. இளையராஜா, நீங்கள் பல ராஜாக்களை உருவாக்கியிருக்கலாம் திரைப்படத்தில். பாரதி ராஜா, பாக்யராஜா, பல ராஜாக்களை சிம்பொனியை கஸ்பாரை ஏமாற்றி இருக்கலாம். நீங்கள் இருந்தாலும் உங்களை நாங்கள் கருவறைக்குள் அனுமதிக்க மாட்டோம். நீங்கள் ஆண்டாள் பிரசுரம் பாடினாலும் சரி, யாருக்காக நீங்கள் மனமுருகி பாசுரங்களை பாடினாலும் நீ தாழ்த்தப்பட்டவன் என்று அந்த கோயில் கருவறைக்குள்ளே அவர் அனுமதிக்கப்படவில்லை. கடந்த காலத்தில் ஸ்ரீரங்கத்துக்கு கொட்டி கொடுத்தாய், பள்ளிக்கூடம் கட்டுகிற பண்ணைபுரத்து நபர்களை விரட்டி அடித்தாய். ஆனால் உன்னை இப்பொழுது யார் விரட்டி அடித்திருக்கிறார்கள்? ஸ்ரீரங்கத்தில் விரட்டி அடிக்கப்பட்டு இப்பொழுது அது ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறாய் இளையராஜா. இளையராஜா அவர்கள் இன்னும் அவள் மிகப்பெரிய இசை மேதையாக இருந்தாலும் உன்னை தீண்டத்தகாதவர், அன்டச்சபிளாக தொட்டால் தீட்டு, இப்படி இந்த சனாதனம் இன்னும் வைத்திருக்கிறது. எத்தனை கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் நீங்கள் சனாதன பார்ப்பனர்கள் இன்னும் சனாதனத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். சனாதனத்தை எதிர்த்து போராட வேண்டிய நீ சனாதனமாக மாறி போய்விட்டாய். இளையராஜா இசையமைத்தால் நீங்கள் 5 கோடி ரூபாய் அந்த ஒரு படத்துக்கு அவருக்கான கூலி. ஆனால் 5 கோடி இல்லை, 50 கோடி ரூபாய் வாங்கி நீ உலக அளவில் ஜெகத் கஸ்பாருடைய காசில் நீ நியூயார்க் போய் சோனியினுடைய தலைமையகத்தில் இசை அமைத்தாலும் சரி, நீ ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒடுக்கப்பட்டவன் தான். நீ தலித் தான், நீ அன்டச்சபிள் தான். அப்படித்தான் சனாதனம் சொல்லுகிறது. அந்த சனாதனத்துக்கு ஆதரவாக இருக்கிறாய். பிஜேபியை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாய், பிஜேபிக்கு வக்காலத்து வாங்குகிறாய். RSS போன்ற சங் பரிவார் அமைப்புகளுக்கு நீ காவி உடைய அணிந்து கொண்டு நீ அவர்களுக்கு அடிமை வேலை பார்த்தாலும் சரி, நீ தாழ்த்தப்பட்டவன் தான், நீ ஒடுக்கப்பட்டவன் தான். உன்னுடைய இனம் நீங்கள் எத்தனை காலம் மாறினாலும், எத்தனை வேஷங்கள் போட்டாலும், கூட கோபுரங்கள், மாட மாளிகைகள், பங்களாக்கள், ஈசிஆர்கள், கவிஞனுடைய மகள்களெல்லாம் நீ வைத்திருக்கலாம். ஆனால் உன்னை சனாதனம் ஏற்றுக்கொள்ளாது. கவிஞரின் மகளை நீ சின்ன வீடாக கூட வைத்துக் கொள்ளலாம், ஆனால் உன்னை சொந்த வீடாக சனாதனம் ஏற்றுக்கொள்ளாது. இதுதான் சனாதனத்தினுடைய இயல்பு, சனாதனத்தினுடைய குணம், பார்ப்பனர்களுடைய உண்மையான முகமே அதுதான். நீ பல முறை விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறாய், எமக்கு வருத்தமாக இருக்கிறது. நாம் உணர்ச்சி வசப்படுகிறோம், உன்னை தமிழராக பார்க்கிறோம். உன்னால் உருவாக்கப்பட்ட அத்தனை பேரும் சித்ரா, சைலஜா எல்லாம் கேரளா இறக்குமதிகள். உனக்கு தமிழச்சியை பிடிக்காது, இசைவாணிகளை பிடிக்காது. உனக்கு பிடித்ததெல்லாம் நீங்கள் எங்கே சனாதனத்தினுடைய குப்பைகளை தான் பிடிக்கும். ஆனால் சனாதனத்தை உன்னை பிடிக்காது. சித்ராக்களையும் சைலஜாக்களையும் பாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்து இறக்குமதி செய்யப்பட்ட போதிலும் உன்னை எந்த கேரளாவும் எந்த கர்நாடகமும் சங்கீதமும் தெலுங்கு கீர்த்தனையும் உன்னை ஆராதிக்காது. தமிழன் மட்டும்தான் உன்னை ஆராதிப்பான். உன்னை வெளியே பிடித்து கழுத்தை பிடித்து தள்ளிய போது தமிழன் தான் உணர்ச்சி வசப்படுறான். ஏன்? நீ தமிழருடைய சொத்து என்று உன் மீது கரிசனம் காட்டுகிறாய். ஆனால் பள்ளிக்கூடத்தை கட்டுவதற்கு பணம் கொடுக்காத நீ ஸ்ரீரங்கத்துக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவில்லிபுத்தூருக்கும் பல கோடிகளை அள்ளி கொடுத்தாலும் உன்னுடைய காசு மட்டும் தீண்டாமை அல்ல, ஆனால் நீ தீண்டாமை. இது இளையராஜாவுக்கு சிந்திப்பதற்கு மூளை இல்லை, சிந்திப்பதற்கு நேரம் இல்லை, சிந்திக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டாய். அடுத்து நீங்கள் நயன்தாராவுடைய கணவர் விக்னேஷ் சிவன் பாண்டிச்சேரிக்கு போயிருக்கார். பாண்டிச்சேரியில் அரசினர் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருக்கார். தங்கி இருந்துவிட்டு இந்த அரசினர் விருந்தினர் மாளிகை விலைக்கு கிடைக்குமா என்று விசாரித்திருக்கிறார். சாதாரண ஒரு காவல்துறை ஆய்வாளர் மீனாகுமாரியின் மகன் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி இருக்கு.
நயன்தாரா மூலம் சம்பாதித்த பல ஆயிரம் கோடிகளை வைத்துக்கொண்டு அரசு தலைமைச் செயலகம், LIC building, நாடாளுமன்ற கட்டிடம், ஆளுநர் மாளிகை, இப்படி கட்டடங்களை விலைக்கு வாங்குவதற்கு அலைகிறார் விக்னேஷ் சிவன். இந்த மிச்சர் பார்ட்டி, போண்டாமணி மிச்சர் விக்னேஷ் சிவன், வேறு எதுவும் நான் தவறுதலாக சொல்லலை. இவர் அரசு கட்டடங்களை விலைக்கு கேட்கிறார் என்றால் பணம் 2000 கோடி 3000 கோடி பணம் குவிந்து கிடக்கிறது. அதனால் சொத்துக்களை வாங்கி தான் வைத்துக் கொள்வதற்கு அரசு கட்டிடங்களாக கேட்கிறார். அரசு கட்டிடங்களை உங்களுடைய மனைவியின் தோழராக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி புள்ளியிடம் கேட்டால் பல அரசு கட்டிடங்கள் விலைக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் சமூகத்தை பற்றி சிந்தியுங்கள். விக்னேஷ் சிவன் அவர்களே, நயன்தாரா நல்ல பொண்ணு, மனிதாபிமான பொண்ணு, கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொண்ணு. ஆனால் நீங்கள் அந்த பெண்ணுடைய பல நூறு கோடி பல ஆயிரம் கோடியை நீங்கள் அரசு பங்களாவை வாங்குவதற்கு மம்முட்டி சிறுதாவூருக்கு எதிராக இருக்கக்கூடிய பல நூறு ஏக்கராவை வாங்குவதற்கு கொடுக்கப்பட்ட பல கோடி பணம் ஏமாற்றப்பட்டது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது பல முறை முறையிடுகிறார். 2006-11 இந்த அரசு நிலத்தை காண்பித்து பல கோடி ரூபாய் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று மம்முட்டி போச்சு, பல கோடி போச்சு. அதே போல் விக்னேஷ் சிவன் அரசு கட்டிடத்தை விற்பதாக சொல்லி பல மூடி பல ஜோடி பல கோடி காணாமல் போய்விடும். அதனால் பாவம் அந்த பெண் உழைத்து சம்பாதித்த பணம் நயன்தாரா, அதை உடலை வருத்தி சம்பாதித்த பணம். இதை தயவுசெய்து பத்திரமாக பாதுகாருங்கள் விக்னேஸ்வரன் அவர்களே. நன்றி, வணக்கம்.